வணக்கம். Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிறுகதை காவலன் காவான் எனின். எழுதியவர் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. அரசர் அப்படி தன்னை காவலுக்கு அனுப்புவார் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை சம்புகன். மனம் அதிர்ச்சி அடைந்தது. அதே சமயம் குதூகலமும் அடைந்தது. அரச கட்டளையின் அடையாளமாய் உடம்பில் அப்போதே அசுர பலம் கூடிவிட்டதாய் உணர்ந்தான். தன்னையும் தகுதிப்படுத்திவிட்டார் அரசர். தன் மீதும் நம்பிக்கை கொண்டு பொறுப்பை அளித்திருக்கிறார். ஆஹா, எனக்குமா இந்த ஏற்றம்? மெய் சிலிர்த்தது அவனுக்கு. கண்களை அழுத்தமாய் ஓடவிட்டான் சம்புகன். அவனுக்கான கௌரவத்தை எண்ணி சுற்றிலும் இருந்த செடி கொடிகளும் காலங்காலமாய் நின்று நிழல் பொழியும் மரங்களும் தங்களை சிலிர்த்து கொண்டு தயாராகி அவனுக்கு தங்களின் ஒப்புதலையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்தன. என்னடா அது, தரையில் உட்கார்ந்தாலே ஐந்தடி உயரம் இருக்கிறோமே, இந்த எழுச்சி எப்படி நிகழ்ந்தது? பாதம் முதல் கழுத்து வரை இந்த புஜபல பராக்கிரமம் வியப்பாயிருக்கிறதே. ஒரு போர் வீரருக்கான அடையாளங்கள், வீரம் விளைந்த லட்சணங்கள், ஊர்காவல் உத்தரவு, இது எப்படி சாத்தியமானது? எந்த சக்தி என்னை ஆட்கொண்டது? எந்த முன்செய் நல்வினை என்னை பரிந்துரைத்தது? இந்த தாய் திரு நாட்டுக்கென்று பிறந்தவனா நான்? என் கடமை உணர்வும் கட்டுப்பாடும் வீரம் செறிந்த பராக்கிரமமும் இந்த தேசத்திற்கே அர்ப்பணிப்பிற்கானதா? மாறு வேடத்தில் அலையும் ஊர்காவல் பணி என்னிடம் நம்பிக்கையாக அளிக்கப்பட்டிருக்கிறதா? ஆஹா, என்ன தவம் செய்தேன்! என் பாதம் பணிந்த சம்ஸ்காரங்களை பாதாதிகேச பரியந்தம் வழியவிட்டு இதோ புறப்பட்டு விட்டேன். கட்டுக்குடுமியை சிலிர்ப்பி அவிழ்த்துவிட்டு எழுந்து நின்றான் சம்புகன். வானம் தொட்டது போல் இருந்தது. இந்த தேஜஸை வழங்கிய மாய சக்திக்கு என் பாதம் பணிந்த நமஸ்காரங்கள். புட்டம் வரை சாரை பாம்பாய் அவிழ்ந்து தொங்கும் அடர்த்தியான கட்டாத குடுமியை அள்ளி எடுத்து முடிந்து தலைப்பாகையை இறுக்கினான். மதிப்பு மிகு பைரவரே, நீர் எமக்கு துணையா அல்லது நான் உமக்கா? அருகில் பணிவோடு தயார் நிலையில் நின்றிருந்த புலிக்கு நிகரான தன் தோழரை இடக்கையில் அணைத்து கேள்விக்கான பதிலை எதிர்நோக்கி அதனை முத்தமிட்டான் சம்புகன். அந்த அரவணைப்பில் குளிர்ந்து மெய் சிலிர்த்த பைரவ தண்டகன் அடக்கத்தோடு பதிலுரைத்தான். அரசர் ஆணை மறுக்க முடியாது, அதனால் வந்திருக்கிறேன். உங்கள் ஆணைப்படியே என் இயக்கம். நான் நன்றியுள்ளவன். தங்கள் சித்தம் என்னவோ அதன்படியே என் பயணம். அதுவே என் பாக்கியம். நல்லது. நாம் இப்போது எதன் பொருட்டு இரவு நேரத்தில் இந்த நகர்வலத்தை மேற்கொண்டிருக்கிறோம் அறிவீர்களா?
அறிவேன் ஐயா. எளிய மக்கள் மிகுந்த உடல் போதைக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். அதனால் குடும்பங்கள் சீரழிகின்றன. உழைக்கும் வர்க்கத்தினரின் ஊதியம் ஒழுங்காக வீடு போய் சேர்வதில்லை. பலரும் வேலைக்கு போக திறனின்றி உடல் நலிந்து முடங்கி கிடக்கிறார்கள். புத்தியை பலி கொடுத்து இப்படி பூஞ்சியாகி போனோமே என்று மனதுக்குள் நொந்து போயிருக்கிறார்கள். வந்த வருமானத்தில் வலிய உடம்பை கெடுத்து கொண்டு மேற்கொண்டு உழைக்கும் திறனின்றி இப்படி ஆடிப்போனோமே, குடும்பம் பராரியாய் கெதியின்றி நிற்கிறதே என்று புழுங்கி கிடக்கிறார்கள். மருத்துவ செலவுக்கான வசதி வாய்ப்பின்றி மண்ணுக்குள் போகும் நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மந்திரி பிரதானிகளின் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அரசர் எடுத்த முடிவாக ஒழுக்கக்கேடுகளை அடித்து ஒழிப்பதற்காக நாம் புறப்பட்டிருக்கிறோம். ஆம், மிகச்சரி. பகலில் உழைக்க செல்பவர்கள் இரவானதும் அவரவர் வீடு திரும்பி உறங்கி ஓய்வெடுக்காமல் பல இடங்களில் போதைக்கு அடிமையாகி மயங்கி மண்ணடித்து போகிறார்கள். உழைக்க செல்பவர்களின் எண்ணிக்கையும் பெருவாரியாக குறைந்திருப்பதாக அறியப்படுகிறது. கேளிக்கை விடுதிகள் அதிகமாகிவிட்டன. நகருக்கு உள்ளேயும் வெளியேயும் கால் பதிக்கும் இடமெல்லாம் போதை மண்டலங்கள். எங்கிருந்து தப்பிப்பது? எதிலிருந்து விலகுவது? குதூகலமும் கும்மாளமும் கொக்கரிக்கின்றன. இன்று இந்த வேதபுரி நகரின் பகுதிக்கு மட்டுமே நாம் காவலை மேற்கொள்ள வேண்டும். குற்றவாளிகளை பிடித்து ஒப்படைக்க வேண்டும். குடும்பத்திற்கு பயனுள்ளதாக வாழாதவர்கள் இருந்தென்ன போயென்ன என்று சுற்றி வளைக்க வேண்டும். சொல்லி பார்த்து எச்சரித்து எந்த பயனும் விளையவில்லை. என்ன கேடு வரினும் குடும்ப அமைப்புகள் சிதறிவிடக்கூடாது என்பது நம் தாத்பரியம். வீடு சிதறினால் நாடு சிதறும். வீட்டுக்குள் நாலு பேருக்குள் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் இல்லையெனில் அந்த குடும்பம் தேரவே தேராது. அங்கு மங்கள காரியங்கள் எழுச்சி பெறவே பெறாது. வாரிசு உற்பத்தி அறவே நின்று போகும் அபாயம். தேச முன்னேற்றத்திற்கான எதிர்கால தலைமுறை எண்ணிக்கையற்று நசிந்து போகும் மிகுந்த அபாயம். இந்த மக்கள்தாம் நம் தேசம். அவர்களின் நல்வாழ்வு தான் நம் சந்தோஷம். வேதபுரி சேதபுரியாகி விடாமல் காப்பாற்ற வேண்டியது நம் தலையாய கடமை. நமக்கு அரசர் தந்த முதன்மை பணி செவ்வனே நிறைவேற்றுவது நம் கடமையல்லவா? முக்கியமான ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இங்கே. சொல்லலாமா? தாராளமாக. உடன் நின்று நிறைவேற்றுவது என் சித்தம். உங்கள் சொல் செயலாக என் உயிரையும் கொடுப்பேன். என் உதிரம் இந்த நாட்டுக்கானது. இந்த காவல் கண்காணிப்பை அமைதியாக தடமின்றி பயன்படுத்த வேண்டும். நான் சொல்வதை உணர முடிகிறதா?
சற்று விளக்கமாக சொன்னால் புரிந்து கொள்ள ஏதுவாகும். எளிமையாக ஒன்றை அறிந்து கொள்வதே இறைவன் எனக்கு அளித்த வரம். பைரவர் கூர்ந்து கவனித்தது. அதாவது எந்த ஒரு தடயமும் எந்த இடத்திலும் நம்மிடமிருந்து வெளிப்பட்டு விடக்கூடாது. குறிப்பாக ஆங்காங்கே நடக்கும் தவறுகளை காணும்போது சட்டென்று நீர் குரல் கொடுத்து உலகறிய செய்துவிடக்கூடாது. என்னை பார்த்து அமைதியாக சைகை செய்து அருகே வந்து என் கைகளை பற்றி இழுத்து பதுங்கி அழைத்து மறைந்து குறிப்பிட்ட இலக்கினை ரகசியமாய் சுட்ட வேண்டும். உமது இயல்பான பிறவி குணம் உம்மை அறியாமல் உம்மையும் மீறி வெளிப்படாமல் நீர் உம்மை அடக்கி இருத்திக் கொள்ளுதல் மிக மிக அவசியம். கருமமே கண்ணாக கடமையை ஆற்ற ஆயத்தமாக சித்தம் தெளிய துடிப்பாய் நிற்றல் வேண்டும். எம்மின் கருத்தும் கவனமும் இந்த தேசத்திற்கானது, அதன் சீரிய பாதுகாப்பிற்கானது என்பதை நீவீர் தெளிய அறிவீர்தானே? ஆகட்டும் ஐயா, தங்கள் சித்தம் என் பாக்கியம். கைகோர்த்து தீமையை ஒழிக்க முன்னிற்பதே கருத்தான பணி. கடமையை செவ்வனே நிறைவேற்ற முழுமையாக ஒத்துழைப்பு நல்குவேன். நல்லது, பிரிந்து செல்லுங்கள். முதலில் நாம் அரண்மனைக்கு விலகிய தூரத்திலான இந்த வேதபுரியின் ஒதுங்கிய பகுதியில் நமது சோதனையை துவக்குவோம். படிப்படியாக நகருக்குள் முன்னேறுவோம். அப்படியானால்தான் யாருக்கும் சந்தேகங்கள் வர வாய்ப்பில்லை. ஊர் சுற்றி பிரதானிகள் என்று கருதி விலகிவிடும் வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ரகசியங்கள் அடங்கிய பகுதி என்று நாம் கணிக்கும் பகுதியில் நமது நகர்தல் வெகு ஜாக்கிரதையாக இருத்தல் வேண்டும். எங்கு சென்றாலும் நீர் எம் பார்வையில் இருந்து விலகிவிடக்கூடாது. அதை மனதில் கொள்ளுங்கள். நீர் எங்கிருக்கிறீர் என்று எனக்கும் நான் எங்கு பதுங்கியிருக்கிறேன் என்று உமக்கும் புரிந்திருத்தல் மிக மிக அவசியம். நல்லது, நாம் விலகலாம். சம்புகன் தன் காதுகளை கூர்மையாக்கிக் கொண்டு பாதங்களை பக்குவமாக வைத்து சத்தமின்றி மறைவாக முன்னேறினான். ஓரிடத்தில் சற்று துல்லியமான ஒளியில் நிலை பெற்றான். கண்ணுக்கெட்டிய தூரத்தில் பைரவரின் பார்வை எதிலோ நிலை கொண்டிருந்தது. மனிதரை விட துல்லியமான அவதானிப்பு. ஆனால் மனிதர் உதவியோடு தான் எதையும் நிறைவேற்றியாக வேண்டும். அடையாளம் மட்டுமே காட்ட இயலும். ஆனாலும் அந்த அடையாளம் குறிவைத்த கணிப்பு என்றுமே தோற்றதில்லை. பைரவரின் ஒத்துழைப்பு நாட்டுக்கே இன்றியமையாதது நினைத்து கொண்டான் சம்புகன். பிச்சாடனை துணைக்கு அழைத்துச் செல் என்று உத்தரவிட்ட போது உடனடியாக தான் மறுத்திருந்ததும் அவனும் தனது விருப்பமின்மையை வெளிப்படுத்தியதும் எத்தனை நல்லதாய் போயிற்று. அவனுக்கும் தனக்கும் ஒத்தே வராது. எதிரணியிலிருந்து வந்தவன் அவன். அவனின் உண்மைத்தன்மை சந்தேகத்திற்குரியது. செல்லும் இடங்களில் குற்றங்களை வேரறுத்தல் தன் கடன்.
அவனோ அதில் தனக்கான பங்கு எந்த அளவுக்கு விஞ்சி நிற்கும் என்பதிலேயே குறியாயிருப்பவன். தன்னையும் அந்த புதைக்குழிக்குள் தள்ள எத்தனிப்பான். தான் வளர்ந்து வளர்க்கப்பட்ட விதம் வேறு. அவனின் வளர்ப்பு அப்படியல்ல, சந்தேகத்திற்குரியது. அவன் வராமல் போனதே நல்லதாய் போயிற்று. பிடித்தும் பிடிக்காமலும் தன்னோடு புறப்பட்டு பயணித்திருந்தால் உடனிருந்தே கழுத்தறுத்திருப்பான். அதற்கு இந்த பைரவர் எவ்வளவோ மேல். வாயில்லா நன்றியுள்ள ஜீவன். அதன் உண்மைத்தன்மை தெய்வீகம் தழுவியது, நெருப்புக்கு நிகரானது. சொல்லுக்கும் செயலுக்கும் அடிபணிந்து செவ்வனே கடமையாற்றுபவரே சிறந்த வீரராகிறார். அவன் வைத்த குறி என்றுமே தப்பியதில்லை. அந்த பேச்சு சத்தம் நிதானிக்க வைத்தது. அதிகாரிகள் அதிகமாக குடியிருக்கும் பகுதி. திட்டங்களை எவ்வாறு நிறைவேற்றுவது, அதன் முன்னேற்றங்களை எவ்வாறு மேலிடத்திற்கு தெரிவிப்பது, பணியாளர்களை எவ்வாறு சாமர்த்தியமாய் வேலை வாங்குவது, சுணக்கமின்றி எப்படி பயன்படுத்தி காரியத்தை சாதித்துக் கொள்வது என்பதான பேச்சின் போக்கு காதில் விழுந்த அளவு சம்புகனுக்கு புரிய ஆரம்பித்தது. ஒரு வீட்டுக்கானதும் ஒரு நாட்டுக்கானதும் பல விஷயங்களில் பொருந்தி வருவதாய் பல சமயங்களில் நினைத்து நினைத்து உணர்ந்திட தலைப்பட்டிருக்கிறான் சம்புகன். இங்கே நடக்கும் பேச்சும் அதே ரீதியில் வளைய வருவதாய் உணர நேரும் அரிய சந்தர்ப்பம். கேட்க கேட்க ஒன்று புரிகிறது. முழு பேச்சையும் கேட்டால்தான் துல்லியமாய் உணர முடியும். போதையில் விழுந்து கிடக்கும் மக்களை தேடி வந்தால் இங்கு வேறொரு வகையான போதை பரவி கிடக்கிறதே, அதிகார போதை. நிர்வாகம் நிச்சலனமற்று குறிப்பிட்ட புள்ளியை நோக்கியல்லவா நகர வேண்டும். இங்கே நீ பெரியவன் நான் பெரியவன் என்ற கேள்விகள் எழுமானால் அது சீர்கேட்டை அல்லவா விளைவிக்கும். அதிகாரம் எளிய மக்களை நசுக்குகிறது, ஏமாற்றுகிறது, நம்பிக்கையின்மையை வலுக்க செய்கிறது, அறிந்தும் அறியாமலும் அவர்களை அடிமையாக்குகிறது. வார்த்தை மயக்கங்களுக்கு படுகிறது. மேலிடத்தோடு நெருக்கத்தை போலி என்று அறியாமல் உணர்ந்து எதிர்பார்ப்புக்கும் மேலாக கடுமையாக உழைத்து தங்களை நசித்துக் கொள்கிறது உழைக்கும் வர்க்கம். இங்க பாருங்க பியே, நமக்கு யார் வந்திருக்கா வரலைங்கிறது முக்கியம் இல்லை, காரியம் ஆகுதா இல்லையாங்கிறது தான் கவனிக்கணும். செக்ரட்டரி மீட்டிங்காக ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை ஊர் போனதும் அனுப்பி வச்சிடுறேன்னு டைரக்டர் கிட்ட சொல்லிட்டு வந்தேன். நேத்து சிகாமணி கிட்ட சொல்லி போட சொன்னேன். அவரே தயார் பண்ணி கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து என்கிட்ட ஒப்புதல் வாங்கி இமெயிலில் அனுப்பியும் வச்சுட்டாரு. யாருக்கிட்ட சொன்னா வேலையாகுங்கிறத கவனிக்கணும். இத்தனைக்கும் நேத்து மாநில பந்த், ஊரே மூடி கிடக்கு, அங்கங்க கூட்டம் கூட்டமா போலீஸ், பல இடங்கள்ல கலகம் கலாட்டா கல்லெறி. அத்தனையும் மீறி எப்படித்தான் ஆபீஸ் வந்தாரோ. கடமை உணர்ச்சி அதீதமா உள்ளவர்.
புற சங்கடங்களை எல்லாம் பொருட்படுத்துறதில்ல. கொக்குக்கு ஒன்னே மதி, வேலைகள் பெண்டிங் இருக்கக்கூடாதுன்னு மைண்ட்ல வச்சுட்டு வந்து உட்கார்ந்துருக்கான் பாருங்க அந்த ஆளு. சிகாமணி நிச்சயம் வந்திருப்பாருங்கிற எண்ணத்துல ஃபோன் போட்டேன். அந்த ஆளே எடுக்கிறான்னா பாத்துக்குங்களேன். நினைச்ச மாதிரி வலைய வீசினேன். அவனுக்கு எதிர்த்து பேச தெரியாது. சரி சரின்னு தலையாட்ட மட்டும்தான் தெரியும். பாஸ் சொல்லிட்டாரு செய்திடணும் அப்படின்ற முனைப்பு தான் அந்த ஆளுக்கு மூக்குக்கு முன்னால நிற்கும். ரொம்ப தெய்வ பக்தியுள்ள ஆளு. நாம ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டுல போட்டு எவ்வளவு தகுடுதத்தம் பண்றோம். ஆனா இது எதுலயும் தலைய கொடுக்காத, தூக்கத்துல கூட கை நீட்டாத சுத்த பந்தன் அவன். எந்த ஒரு சின்ன விஷயமும் அவனை சலனப்படுத்திட முடியாது. யாரு என்ன செய்யறாங்கிறதையும் கவனத்திலேயோ கருத்துலேயோ வாங்கிக்கவே மாட்டான் அவன். அவனுக்கு தெரிஞ்சது வேலை. ஆபீஸுக்குள்ள நுழைஞ்சா தனக்கு கொடுத்திருக்கிற வேலைய சரியா செஞ்சாகணும். அது மட்டும்தான் அவன் புத்தியில நிற்கும். அவ்வளவு பயபக்தியோட வேலை செய்வான். யாருக்கிட்ட சொன்னா வேலை ஆகும்னு கவனிக்கணும். அப்படியாப்பட்டவனை நம்மளோட அடிமையா வச்சுக்கிறது நம்மளோட சாமர்த்தியம். ஆனா தான் அடிமையா நடத்தப்படுறோம், நம்மளை அப்படித்தான் இங்க நினைக்கிறாங்கன்றத அவன் உணரவே கூடாது. இந்த இடம் ரொம்ப முக்கியம். அவனை போன்ற விசுவாசிகள் தான் நம்ம முன்னேற்றத்துக்கு காலத்துக்கும் துணையா இருப்பாங்க. கேள்வி எதுவுமே கேட்க மாட்டாங்க. தங்களுக்காகவும் எதுவும் கேட்க தெரியாதவங்களா இருப்பாங்க. இத்தனை விகல்பமற்ற மனிதர்களான்னு நாமளே வியந்து போவோம். அதான் யதார்த்தம். அந்த யதார்த்தம் காலத்துக்கும் நிலைச்சிருக்கும். அப்பப்போ அப்படியான சிலர் நம்மளை சுத்தி வலம் வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்கள கரெக்டா கேட்ச் பண்ணணும். அதான் நம்ம சாமர்த்தியம். இந்த மாதிரி இடர்பாடான காலகட்டங்கள்ல வராதவங்களை பத்தி கேட்டு பேசி நேரத்தை வீணடிக்கிறதை விட இது பெட்டர் இல்லையா? இதத்தான் சுருக்கமா சொல்லியிருக்காங்க பெரியவங்க, முன் அனுபவப்பட்டவங்க. வேலை செய்யறவனுக்கு வேலையை கொடு, அல்லாதவனுக்கு சம்பளத்தை கொடுன்னு. என்ன நான் சொல்றது புரியுதா? இப்படித்தான் நீங்க நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப் கிட்ட வேலை வாங்க கத்துக்கணும். அஞ்சு விரலும் ஒன்னாவா இருக்கு? எம்பிஏல என்ன சொல்லித்தராங்க? இதைத்தானே. நிர்வாகங்கிறது இந்த மாதிரி பல்வேறு கூறுகளை கொண்டது. அதை கரெக்டா கடைபிடிக்கிறவன் தான் சிறந்த நிர்வாகியா கணிக்கப்படுறான். அதுதான் மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். அனுபவத்துல சம்பாதிக்கிறத அங்க பாடமாக்கி இருக்கான், அவ்வளவுதான். சம்புகனுக்கு மனசே நடுங்கி போனது. அப்போ வேலை செய்யறவங்க, செய்யாதவங்க, டபாய்க்கிறவங்க, டிராமா போடுறவங்க, சுருட்டுறவங்க, சுருட்டாதவங்க, இப்படி எல்லாரும் கலந்து பயணம் பண்றதுக்கு பேரு தான் நிர்வாகமா?
கஷ்டப்படுறவன், உண்மையா இருக்கிறவன், உழைப்பையே தெய்வமா மதிக்கிறவன் என்னைக்கும் உழைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதானா? ஏமாத்தி திரியறவன் அதையே தன்னோட ஆயுதமா வச்சுக்கிட்டு தப்பிச்சுக்கிட்டே இருப்பானா? இது என்ன அநியாயமா இருக்கு? இங்க பாருங்க பியே, உங்களை இப்படி கூப்பிட்டே எனக்கு பழக்கமாயிடுச்சு. இப்போ நீங்க என் பிள்ளைங்களை அன்றாட ஸ்கூல்ல விட்டுட்டு திரும்ப கூட்டி கொண்டாந்து வீட்டுல விட்டுறீங்க. என்னைக்காச்சும் சாப்பாடு மறந்துடுச்சுன்னா சங்கடப்படாம மறுபடி வீட்டுக்கு அலைஞ்சு கொண்டு கொடுத்துட்டு வரீங்க. என்னைக்காச்சும் அந்த டிபார்ட்மெண்ட்டை பத்தி நான் ஏதாச்சும் கேள்வி கேட்டிருக்கேனா உங்ககிட்ட? ஏன்னா நீங்க அதை கரெக்டா செஞ்சிடுறீங்க. அப்போ அங்க கேள்விக்கு இடம் ஏது? என் பிள்ளைங்களை உங்க பிள்ளைங்க மாதிரி நினைச்சு எவ்வளவு பொறுப்பா செயல்படுறீங்க. வீட்டம்மா என்னைக்காச்சும் நொண்டு நொட சொல்லியிருக்காங்களா? அப்படி எதுவும் என் காதுக்கு வந்துடப்படாதுன்னு நீங்க எத்தனை சின்சியரா செயல்படுறீங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஒவ்வொரு ஆபீஸ்லயும் இப்படி உண்மையா உழைக்கிறதுக்குன்னு ஒத்தா ரெண்டு பேர் கண்டிப்பா இருப்பான். அவனை அடையாளம் காணணும், அதுதான் நம்ம திறமை. அப்படி ஆளை கப்புன்னு பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, மொத்த ஆபீஸ பத்தியுமே நாம கவலையே பட வேண்டியது இல்லைங்கிறேன். தூக்கி சுமந்துடுவான் அந்த ஒத்த ஆளு. அந்த ஆளுக்கு அவனுக்கு தேவை நம்மளோட பாராட்டு. உன்ன மாதிரி முடியுமாப்பா அப்படிங்கிற புகழ்ச்சி. அதுல குளிர்ந்து போயிடுவான். மேலும் பணிஞ்சு வணங்குவான். அவனுக்கு தெரிஞ்சது அந்த அநியாய பணிவு ஒண்ணுதான். வேலை வேலைன்னு தான் உயிரையே கொடுப்பான். குடும்பம் குட்டிகளை கூட மறந்துடுவான்னா பாத்துக்குங்களேன். அவங்க நம்மளை எவ்வளவு உயர்ந்த பீடத்துல வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? அப்படிப்பட்ட மனுஷங்க தான் நமக்கு வேணும். பிஏ தன்னை மறந்து கடகடகடவென சிரித்தார். அவரது அடிமைத்தனத்தை சுட்டிக்காட்டி அதிகாரி பேசியிருந்ததை பற்றி அவர் இம்மியும் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. நீ இப்படியே நினைச்சிட்டு அதான் எனக்கும் வேணும் என்று அவர் மனதுக்குள் வேறு என்ன எண்ணம் வைத்திருக்கிறாரோ என்று சந்தேகம் கொள்ள வைக்கும் சிரிப்பாயிருந்தது அது. கள்ளனுக்கு கள்ளன் பெருங்கள்ளன் என்கிற பழமொழிதான் ஞாபகத்திற்கு வந்தது சம்புகனுக்கு. இருட்டில் நிகழும் வஞ்சகம். ஆம், அவர்கள் மனங்கள் இருண்டு கிடக்கின்றன. இவர்களால் வெளிச்சத்திற்கு வரவே முடியாது. வெளிச்சம் என்றாலே அவர்களுக்குள் இனம் புரியாத பயம். தனிப்பட்ட உதவியாளராயிருப்பவர்களெல்லாம் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்களா? அடக்கடவுளே, யாரை யார் நம்புவது? யாரை யார் சந்தேகப்படுவது? எதையாவது நினைத்து பார்ப்பதற்கு இவர்களுக்கு நேரம் இருக்கிறதா என்ன? ஒன்றே குறி, ஒருவனே தேவன். அதை கொள்ளை கொள்ளையாய் சேர்த்து வைத்திருந்து அது என்ன ஆயுசை நீட்டிக்கப் போகிறதா அல்லது காட்டிக் கொடுக்காமல் இருக்கத்தான் போகிறதா? காணாமல் போய் தானே மண்ணுக்குள் புதைந்து கொள்ளும் மாயத்திறன் படைத்த பௌருஷம் அது. திக்கு திசை தெரியாமல் பயணித்துக் கொண்டிருக்கும் இவர்களுக்கு மற்ற எதை பற்றி தான் நினைப்பதற்கு நேரம்?
சம்புகன் மனம் மிகுந்த வேதனைக்குள்ளாகியது. எல்லோருமே ஒரு பொறுப்பற்ற விட்டேற்றியான மனநிலைக்கு போய்விட்டார்கள். இன்னமும் கடமை உணர்ச்சியோடும் கஷ்டப்பட்டும் செயலாற்றுபவர்களை இது பாதிக்கக்கூடும். நம்ம கடமையை நாம செஞ்சோம், அதுக்கு மேல இதுல ஒண்ணும் இல்லை என்ற முதிர்ந்த நிலை எத்தனை பேருக்கு வாய்க்கும்? அவர்கள் தங்களின் உண்மையான இருப்பை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாது போலிருக்கிறதே. எனக்கு சம்பளம் வருது, நான் பார்க்கிற வேலைக்கு, என் குடும்பம் அதுலதான் ஓடுது. நிறைவாகவோ பற்றாக்குறையாகவோ ஏற்றமும் இறக்கமாய் நிற்காத வண்டி எங்கும் தடம் புரளாமல் செல்கிறதே, அதுவே எவ்வளவு பெரிய விஷயம். அப்புறம் மற்றதை பற்றி மற்றவர்களை பற்றி நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? ஒரு சராசரி மனிதரின் எண்ண ஓட்டங்கள் இந்த அளவில் இருந்தால் போதாதா? இந்த அளவுக்கு விஞ்சாமல் அவன் செயற்பாடுகள் இயங்கினால் பற்றாதா? அதற்கு மேல் ஏன் அகலக்கால் வைக்க வேண்டும்? அதற்கு மேல் ஏன் தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும்? முன்னிறுத்திக் கொள்கிறேன் பேர் வழி என்று ஏதாவது சிக்கலில் போய் மாட்டிக்கொள்ளவா? என் கெடும் மதியினால் தான் இந்த கேடு விளைந்தது என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகவா? தங்களை மறைத்துக் கொள்ள என்னை சுட்டிக்காட்டி இவனால் தான் வந்தது இந்த வினை என்று தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொண்டு விலகிச் செல்லவா? ஆசைகளினால் தான் கேடுகள் விளைகின்றன. தேவைகளை அதிகப்படுத்திக் கொண்டே போனால் அதற்கு ஒரு முடிவே இல்லாமல் போய்விடும் அபாயம் உண்டு. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. எனக்கு இருப்பதே எனக்கு போதும், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. எந்த நேரமும் கைகளை தலைக்கடியில் வைத்து உறங்க சித்தமாயிருக்க வேண்டும். தரையில் ஒரு துண்டு விரித்து நீட்டி நிமிரும் மனோபாவம் வேண்டும். வயிற்றுக்கு சோறிட வேண்டும். அதற்கு வேண்டிய அளவு கடவுள் கொடுத்திருக்கிறான் என்பதிலே அவனுக்கு நன்றி செலுத்தி அடங்கி கிடந்தால்தானே அவன் கருணை என்றும் நம்மீது நிலைக்கும். அதை விடுத்து வேறு வழிகளில் செல்ல முனைந்து ஆட்டம் போட்டால் இந்த மண்ணில் விளைந்தது எல்லாம் இந்த மண்ணுக்கே. எவனும் எதையும் கொண்டு செல்ல முடியாது. ஒரு நகத்தளவு பொருளை கூட நகட்டி மறைக்க முடியாது. உடல் ரீதியான ஒழுக்கக்கேடுகளை ஆய்வு செய்வதற்கு புறப்பட்டு வந்தால் இங்கு மன ரீதியான ஒழுக்கக்கேடுகள் பரவலாக விரிந்து கிடக்கிறதே. அதுவே செயற்பாடுகளாய் பரிணமித்து கிடக்கிறது. அதிகார போதை சீரான நிர்வாகத்திற்கு வழிவகுக்காது. சீர்கேட்டை ஏற்படுத்துவதும் நல்லவர்களை அடிமைப்படுத்துவதும் கூட தேசத்தின் நலனுக்கு உகந்தது ஆகாதே. தர்மத்தை ஒடுக்குதல் தகுமா? என்னுடைய கடமை உணர்வும் இந்த பாதையில் தானே இத்தனை ஆண்டுகளாய் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு பந்தின் போது சிகாமணி மட்டும் ஆபீஸ் வரலன்னா என் பில்லை கேஷ் பண்ணியிருக்க முடியாதே. என் பொண்டாட்டி ஆபரேஷனுக்கு பணம் கட்டியிருக்க முடியாதே. என் வேலைத்தான் முதல்லன்னு எடுத்து செய்தாரே, அவரையா நம்ம அதிகாரி இப்படி ஏமாத்துறாரு? இது அடுக்குமா? அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறவங்க இப்படி செய்யலாமா? எல்லா பணியாளர்களையும் ஒரே மாதிரி தானே ட்ரீட் பண்ணணும். காலம் பூராவும் டபாய்க்கிறவனை கண்டுக்காம விடுறதா நிர்வாகம்? அவங்களுக்குரிய தண்டனையை கொடுத்து விளக்கிட்டு நல்ல நிர்வாகத்தை நிர்மாணிக்கிறது தானே ராசாவா இருக்கிறவருக்கு அழகு.
எதிரே பைரவர் சப்தமின்றி பாய்ந்து வருவது தெரிந்தது. சம்புகனின் கையை பிடித்து கவ்வி இழுத்து அது இருந்த பகுதிக்கு அழைத்துச் சென்றது. மறைந்து நின்று காட்டிய திசையில் பார்வையை ஓடவிட்ட போது அந்த அதிசயம், தன் கண்களையே தன்னால் நம்ப முடியாத பேரதிசயம் சம்புகனை நிலைகுலைய வைத்தது. அரசர் பிரதானமாய் மெத்தையில் வீற்றிருக்க சுற்றியிருந்த அதிகாரிகள் தாங்கள் கொண்டு வந்திருந்த சூட்கேஸ்களை திறந்து கட்டுக்கட்டுகளாக அவர் முன்னே பரப்பிக் கொண்டிருந்தனர். இவ்வளவுதானா? மதிப்பீட்டிற்கு அளவீடு குறைகிறதே, பங்கீடு பாதிக்குமே. இப்படி பற்றாக்குறையாகவே ஒவ்வொரு முறையும் பிரவேசம் செய்தீர்கள் என்றால் அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். பிறகு அவரவர் பொறுப்புகளை இரண்டிரண்டாக பிரிக்க வேண்டிய கட்டாய நிலை ஏற்படும். சர்க்கிள், டிவிஷன், சப்டிவிஷன் என்று ஏற்கனவே பிரித்திருப்பது இந்த பங்கீட்டில் குறைபாடுகள் நிகழக்கூடாது என்பதற்காகத்தான். நிர்வாக வசதிகளுக்காக செய்யப்பட்ட அவைகள் இந்த பங்கீடு வசதிகளின்படி நிலைகளை இதுகாரும் செவ்வனே நடத்தி சென்று கொண்டிருக்கையில் இப்போது மட்டும் எங்கிருந்து வந்தது இந்த இடர்பாடு? அவரவர் அதிகாரத்திற்கு உட்பட்ட நிலைகளில் மேய்க்கும் திறன் குறைந்து போனதா? அல்லது கீழ்நிலை இயங்குதளமே கண்கட்டி வித்தை நடத்துகிறதா? உங்களின் அடக்கி ஆளும் நிர்வாகத்திறன் சோம்பி போய்விட்டதா? அரசர் கொதித்தார். அவநம்பிக்கை அதிகரித்துள்ளதாய் அறிந்து கொள்ள முடிந்தது. பைரவரே, பைரவரே, வாருங்கள் போவோம். நாம் வந்த சுவடு கூட இங்கே தெரியக்கூடாது. ஆபத்து, ஆபத்து, மிகுந்த வேதனை. அரசு தலைமை ஆட்டம் கண்டிருக்கிறது. அதை அவர்களேதான் சரி செய்து கொள்ள வேண்டும். அந்த அனுபவம் பெற்றவர்தான் மாமன்னர். புறப்படுவோம். காவலன் காவான் எனின் இந்நிலை அவ்வப்போது ஏற்படுவது சகஜம் என்றுதான் தோன்றுகிறது. அல்லது அப்படி நினைத்து கொள்ள வேண்டுமா என்பதுமே இப்போதைய சிந்தனை தர்மம். காவலன் காவான் எனின், எத்தனை அருமையான சொற்றொடர். அறம் குன்றும், நாட்டிலுள்ள பசுக்களின் மடியில் பால் குன்றும், வானம் பெயல் ஒல்லாது, வேதம் ஓதப்படுதல் நின்று போகும். இப்படி இன்னும் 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 இன்னும். ஏய் ஏய் சோமாரி பியூனு, என்ன இன்னைக்கு இவ்வளோ தூக்கம்? அடிச்சு போட்ட மாதிரி கிடக்க, என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஆபீஸ் லீவு விட்டுட்டாங்களா? சத்தமாக கேட்டவாறே அருகே வந்து அவன் முகத்தில் சல்லென்று தண்ணீரை ஓங்கி அடித்தாள் அஞ்சலை. அலறி புடைத்து எழுந்த சம்புகன் ஒன்றும் புரியாமல் பேபே என்று விழித்தவாறு மிரண்டு குன்றிப்போன தன் மெலிந்த தேகத்தையே அதிசயமாகவும் திடீர் துக்கமாகவும் மிரண்டு பார்க்கலானான். நன்றி, வணக்கம்.